காபி, டீ இது போன்ற சூடான பொருள்கள் வந்து ஆறி போகுது இல்லையா? இது ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் அது ஆறி போகுது அப்படின்னு சொல்லிட்டு? ஏன்னா இந்த பூமி இருக்கு இல்லையா, அந்த பூமிக்கு மேலே இருக்க அட்மாஸ்பியர் வந்து எப்போவுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். பேலன்ஸ்டாக இருக்கணும்னா ஒரே மாதிரி இருக்கணும். அதுதான் அதோட நியதி. அப்போ வந்து நம்ம சூடான காஃபியை கொண்டு வந்து வைக்கும்போது அதை சுற்றுப்புறம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, இதை விட வந்து கூலிங்காக இருக்கும். அப்போ என்ன செய்யும்னா, அந்த சூடு வந்து பக்கத்தில் இருக்க சுற்றுப்புறத்துக்கு வந்து காப்பியில் இருக்க சூடு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இயற்கையாகவே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு அட்மாஸ்பியரை வந்து இது ஈக்குவலாக்க பார்க்கும். அப்போ எந்த சூழ்நிலையிலையும் இந்த அட்மாஸ்பியரை வந்து ஈக்குவலாக்க முடியாது. அப்போ அதுக்கிட்ட இருக்க கடைசி சொட்டு அப்படின்னு சொல்லலாம், கடைசி சொட்டு ஹீட்டு வரைக்கும் அது எல்லாத்தையுமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஜில்லுன்னு ஆயிரும். அதனால தான் ஆறி போகிறதுக்குள்ளே டீயை குடி, காப்பியை குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சூடான எல்லா பொருள்களுக்கும் பொருந்தும். இப்போ நம்ம சமைச்சு வச்சோம்னா ஆறி போயிடுது இல்லையா? எல்லாமே அட்மாஸ்பியரை வந்து பேலன்ஸ் பண்ணும். தாங்கிட்ட இருக்க ஹீட்டை கொடுத்து பேலன்ஸ் பண்ணும்போது அதை பேலன்ஸ் பண்ணவே முடியாது. அதனால் தாங்கிட்ட இருக்க ஒட்டுமொத்த ஹீட்டையுமே இழந்துட்டு அது வந்து ஜில்லுன்னு ஆகிடும். அதே மாதிரி தான் கூலிங்கும். கூலிங்காக ஒரு பொருளை எடுத்து வெளியே வச்சோம்னா அந்த பொருள் வந்து கூலிங்காக இருக்கும், சுற்றி வெப்பமாக இருக்கும். அப்போ என்ன செய்யும், தாங்கிட்ட இருக்க கூலிங்கை வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும், அட்மாஸ்பியரோட பேலன்ஸ் பண்ணும், ஈக்குவல் ஆக்கும். அந்த சமயத்தில் வந்து ஈக்குவல் ஆக்கவே முடியாது. அதனால் அதுவும் தன்கிட்ட இருக்கக்கூடிய கடைசி சொட்டு கூலிங் வரைக்கும் வெளியேற்றிட்டு நார்மல் வாட்டராகவோ நார்மல் லிக்விடாவோ இல்லை நார்மலான ஒரு பொருளாவோ ஒரு கேக் எடுத்து வெளியே வச்சா கூட நார்மல் இதுக்கு வந்து டெம்பரேச்சருக்கு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.